அடடா நண்பாஸ், ஊர் என்ன சொல்லுது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கார்த்தி சார் நடிச்சு நலன் குமாரசாமி இயக்கி சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்க வா வாத்தியார் படத்தோட ட்ரெய்லர் தான். ட்ரெய்லரே ஒரு மரண மாஸ் கலவையா இருக்கு. வாங்க ஒண்ணு ஒன்னா பிரிச்சு மேஞ்சு படக்கதையை என்னன்னு கெஸ் பண்ணுவோம். ட்ரெய்லரோட ஆரம்பமே இருட்டா மர்மமா ஒரு பெரிய கதவு திறக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடேங்கப்பா, உள்ள என்ன ரகசியம் இருக்க போகுதோ. அப்புறம் ஒரு மனுஷன் வில்லும் அம்புமா, பின்னால ஆரஞ்சு கலர்ல ஒரு வெளிச்சம். அட, இது நம்ம கார்த்தி தானே. ஏதோ ஒரு மறைமுக ஹீரோயிசத்தோட ஆரம்பிக்கிறாரு. அடுத்து ஒரு தியேட்டர்ல எல்லாரும் கைத்தட்டி சிரிக்கிறாங்க. அங்க நம்ம ராஜ்கிரண் சார் முகத்துல ஒரு திருப்தி. இதுவே ஒரு கதை சொல்லுது இல்லையா? வெளியில ஒரு கிராமத்துல பழைய தியேட்டர், எம்ஜிஆர் கட் அவுட்லாம் வச்சு பிரம்மாண்டமா இருக்கு. இதுல இருந்தே எம்ஜிஆருக்கும் நம்ம கதைக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குன்னு புரியுது. அடுத்த காட்சியில ஒரு பெரிய மீட்டிங் ரூம்ல நிறைய போலீஸ் ஆபீசருங்க இருக்காங்க. அப்புறம் நம்ம சத்யராஜ் சாரும் ஆனந்த்ராஜ் சாரும் கார்ல ரகசியமா ஏதோ பேசிக்கிறாங்க. யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க ஆனந்த்ராஜ் சார் சொல்றது ஏதோ பெரிய திட்டம் பின்னால நடக்குதுன்னு உணர்த்துது. போலீஸ் ஆபீசர் கையில போனு. அங்க ஒரு பெரிய அரசியல்வாதி, பி எல் தேனப்பன் சார்னு நினைக்கிறேன், கோபமா, சோறு தான் திங்கிரியா, வேற ஏதாவது திங்கிரியா, அரசியல்னா என்னன்னு தெரியுமாடா உனக்குன்னு பேசுறாரு. இதுல இருந்து நம்ம ஹீரோக்கு ஒரு பெரிய அரசியல் பின்னணி இருக்குன்னு தெரியுது. அடுத்து ஒரு சின்ன பையன், இது நம்ம சின்ன வயசு கார்த்தி தான் போல. அப்பா அம்மா பக்கத்துல நின்னுட்டு இருக்கான். அவங்க அப்பா ராஜ்கிரண் சார் தான். அவன் தப்பு பண்ற பையன் இல்ல சார், அவன் வேற அம்சம்னு சொல்றது
எம்ஜிஆர் ஐடியல்ஸோட கனெக்ட் ஆகுது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசிர்வாதத்துடன்னு ஒரு கார்டு வருது. அப்போ நம்ம கார்த்தி எம்ஜிஆர் மாதிரி இருக்க போறாருன்னு தெரியுது. ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காமிக்கிறாங்க. புலியூர் கோட்டம் போலீஸ் ஸ்டேஷன் போர்டு இருக்கு. உள்ள நம்ம கார்த்தி போலீஸ் யூனிஃபார்ம்ல கால் மேல கால் போட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. பக்கத்துல ஒரு எம்ஜிஆர் சிலை. அவர் கையில எம்ஜிஆர் பொன்மொழிகள்னு ஒரு காமிக்ஸ் புக்கு. என்னடா இது, நம்ம போலீஸ் இப்படி படுத்து தூங்குறாரேன்னு பார்த்தா மத்த போலீஸ்லாம் எங்க ஸ்டேஷனுக்கு வர வேண்டிய வருமானத்தையே ரோந்துன்ற பேர்ல அப்படியே அள்ளிட்டு போயிருவார் சார்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஹீரோ ஊழல் பண்ற போலீஸா இல்ல அந்த ஊழல் பணத்தை நல்லதுக்கு யூஸ் பண்றாரான்னு ஒரு சந்தேகம் வருது. அப்புறம் நம்ம கார்த்தி கோர்ட்ல சஃபாரி யூனிஃபார்ம்ல நிக்கிறாரு. ராஜ்கிரண் சார் ஜட்ஜாக இருக்கிறாரு. என்ன யூனிஃபார்ம் இதுன்னு கேக்குறப்ப, மக்களுக்கு நம்ம மேல மரியாதை வரணுங்கிறதுக்காக சஃபாரி ட்ரெஸ் தச்சிருக்கேன் யானான்னு சொல்றாரு. அட, மக்கள் நலன் மீது அக்கறை கொண்ட போலீஸ் ஆபீசரா இருக்காரு போல. அவர் போலீஸ் ஆபீசர் நண்பர்களுடன் சிரிச்சு பேசி பார்ட்டில குதிரை மேல ஜாலியா டான்ஸ் ஆடுறாரு. மக்களுக்கு நடுவுல நின்னு மாலை போட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. இதுல இருந்து அவர் ஒரு ஜாலியான மக்கள் செல்வாக்குள்ள போலீஸ் ஆபீசரா தெரிகிறாரு. சத்யராஜ் சாரும் ஆனந்த்ராஜ் சாரும் மறுபடியும் அந்த பாட்டியான்னு பேசிக்கிறாங்க. அப்புறம் பி எல் தேனப்பன் சார், இந்த அதிகாரிகளே இப்படிதான், முதல்ல சொல்ல வேண்டியதை கடைசியில சொல்லுவானுங்க, கடைசியில சொல்ல வேண்டியதை முதல்ல சொல்லுவானுங்க, கடவுளேன்னு விரக்தியில பேசுறாரு.
இது நம்ம கார்த்தியோட வித்தியாசமான அணுகுமுறையை குறிக்குதுன்னு நினைக்கிறேன். இயக்குனர் நலன் குமாரசாமியோட முந்தைய படங்களான சூதுகவ்வும் மற்றும் காதலும் கடந்து போகும் லோகோலாம் வருது.
அப்போ இதுவும் ஒரு கிரைம் காமெடி கலந்து ஒரு வித்தியாசமான படமா இருக்கும்னு தோணுது. அடுத்து ஒரு வேன்ல இருந்து நம்ம கார்த்தி இறங்குறாரு. நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கிருத்தி ஷெட்டி வராங்க. மாடர்னா போல்டா இருக்காங்க. நைட்டு நேரத்துல அவங்க ரோட்ல நடந்து போகும்போது நம்ம கார்த்தி ஸ்கூட்டர்ல வந்து நைட் நேரம் ஏன் இப்படி அறக்குறை சுத்துறீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அவங்க எனக்கு பிடிச்சிருக்குன்னு பதில் சொல்றாங்க. உடனே நம்ம கார்த்தி, ஆஹா நான் எஜுகேட்டட், பண்பானவன், நான் ரசிப்பேன், எல்லார்கிட்டயும் எதிர்பார்க்க முடியுமான்னு சொல்றாரு. இதுல இருந்து அவர் ஒரு ஜாலியான அதே சமயம் முற்போக்கான எண்ணம் கொண்ட நபரா இருக்காருன்னு தெரியுது. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு ரொமான்ஸ் உருவாகுது. அப்புறம் கிருத்தி ஷெட்டி கார்த்தியோட யூனிஃபார்ம் பட்டன்லாம் போடுறாங்க. அப்போ கார்த்திக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அடுத்து சில சண்டை காட்சிகள். ஒரு கார் வெடிக்குது, பெரிய குழு சண்டை நடக்குது. கிருத்தி ஷெட்டி பயந்து போய் வெடிக்க போறியா நீன்னு கேக்குறாங்க. ஒரு இருட்டு ரூம்ல கார்த்தி ஹீரோயிசமா நின்னுட்டு இருக்காரு. அப்புறம் கிருத்தி ஷெட்டி கைய கட்டி இனி என்ன நடந்தாலும் நான் பொறுப்பு இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் பெரிய ஆபத்துல சிக்கியிருக்காங்க. கார்த்தி ஒரு பெரிய வாளோட சண்டை போடுறாரு. ஒரு குதிரை ஓடி வருது. அப்புறம் நம்ம கார்த்தி எம்ஜிஆர் மாதிரி கண்ணுல மாஸ்க் போட்டுட்டு குதிரையில வர்றாரு. அவர் மேல பூமலை பொழியுது. கடைசியில வா வாத்தியார்னு டைட்டில் வருது. டேய் என்னடா பண்ணீங்கன்னு கார்த்தி கோபமா கேக்குறாரு. திரைக்கதை கணிப்பு. படம் வியக்கி போகும்போதே கார்த்தி சிறுவயதிலிருந்தே எம்ஜிஆர் படங்கள் மீதும் அவரது கொள்கைகள் மீதும் ஈர்ப்பு கொண்ட ஒருவராக வளர்க்கப்பட்டார் என்பதை ராஜ்கிரண் சார் கதாபாத்திரம் மூலம் காட்டுவார்கள். தற்போது ஒரு
கார்த்தி ஒரு காவல் அதிகாரியாக இருக்கிறார். ஆனால் அவர் வழக்கமான போலீஸ் அல்ல. அவர் புலியூர் கோட்டம் என்ற ஊரில் நியமிக்கப்படுகிறார். அது ஊழல் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்கலாம். கார்த்தி வெளிப்படையாக சோம்பேறியாகவும் ஊழல் பணத்தை தனக்கே எடுத்துக்கொள்பவராகவும் தோன்றுவார். ஆனால் உண்மையில் அவர் அந்த பணத்தை மக்கள் நலனுக்காகவோ அல்லது பெரிய ஊழல்வாதிகளை பிடிக்கவோ பயன்படுத்துகிறார். மக்களிடம் நேரடி முறையில் பாசத்தை விதைத்து சஃபாரி டிரெஸ் போன்ற தனிப்பட்ட ஸ்டைலுடன் அவர்களை ஈர்த்து அவர்களிடம் நன்மதிப்பை பெறுகிறார். சத்யராஜ், ஆனந்த்ராஜ், பி எல் தேனப்பன் போன்றவர்கள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளாக அல்லது சமூக விரோத சக்திகளாக இருப்பார்கள். இவர்கள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி ஊழல் செய்து மக்களை சுரண்டுகிறார்கள். கார்த்தி இவர்களின் திட்டங்களுக்கு தடையாக இருக்கிறார். இவர்களின் ரகசிய திட்டங்களை கார்த்தி தனது சோம்பேறி வேடத்தின் மூலம் அல்லது தனது மறைமுக ஹீரோயிசம் மூலம் வெளிக்கொண்டு வருகிறார். கிருத்தி ஷெட்டி ஒரு மாடர்ன் பெண்ணாக வருகிறார். அவருக்கும் கார்த்திக்கும் இடையே ஒரு காதல் மலர்கிறது. ஒரு கட்டத்தில் கிருத்தி ஷெட்டி இந்த அரசியல்வாதிகளின் சூழ்ச்சியில் சிக்கிக் கொள்கிறார் அல்லது ஒரு முக்கியமான உண்மையை அறிந்து ஆபத்தில் மாட்டிக்கொள்கிறார். அவரது காப்பாத்துங்க என்ற கதறல் அவர் ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கார் என்பதை காட்டுகிறது. இதன் பிறகு கார்த்தி தனது உண்மையான அடையாளத்தை வாத்தியார் என்ற எம்ஜிஆர் போன்ற மக்கள் தலைவராக வெளிப்படுத்துகிறார். அவர் தனது காவல்துறை அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நீதி கிடைக்க போராடுகிறார். குதிரையில் வந்து மாஸ்க் அணிந்து சண்டை போடும் காட்சிகள் எல்லாம் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை நோக்கி நகர்வதை குறிக்கிறது. ஊழல் நிறைந்த அமைப்பை உடைத்து உண்மையான நீதி மற்றும் மக்கள் நலன் சார்ந்த ஆட்சியை நிலைநாட்டுவதே படத்தின் உச்சகட்டமாக இருக்கும். நலன் குமாரசாமியின் பாணியில் இது வெறும் சண்டை படமாக இல்லாமல் கூர்மையான நகைச்சுவை, சமூக விமர்சனம் மற்றும் புதுமையான திரைக்கதையுடன் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மொத்தத்துல இது ஒரு கார்த்தியோட ஸ்டைலான எம்ஜிஆர் சாயல் கொண்ட என்டர்டெய்னிங்கான அரசியல் ஆக்ஷன் படமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தோட ரிலீஸ் தேதி டிசம்பர் பன்னெண்டு இருபத்தி ஐந்து உலகமெங்கும் வெளியாகும்னு சொல்றாங்க. காத்திருந்து பார்ப்போம்.
ஊர் என்ன சொல்லுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.